ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலாக இருக்கா உங்களுக்கு? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உலகின் ஏழு கண்டங்களில் சின்ன கண்டம்தான் ஆஸ்திரேலியா. இந்தியாவுக்கு கிழக்கே இந்திய பெருங்கடலுக்கும் பசிபிக் பெருங்கடலுக்கும் நடுவே தீவுகளால் ஆன ஒரு பெரிய தீவுங்க இது. எல்லைகளே இல்லாத உலகம் மாதிரி எல்லைக்கோடுகள் இல்லாத நாடு ஆஸ்திரேலியாவாமே. கங்காரு தேசத்துக்கு போகலாம் வாங்க. நாட்டுக்குள்ள காடு பார்த்துருப்போம், ஆனால் காட்டுக்குள்ள நாடு பார்க்கணும்னா ஆஸ்திரேலியாவுக்கு வாங்க. பரந்த நிலப்பரப்பில் எங்கே பார்த்தாலும் கடல் இல்லைன்னா காடு. நாட்டோட மொத்த மக்கள் தொகையே ரெண்டே முக்கால் கோடி தானா. தமிழ்நாட்டில் எட்டு கோடியாமே. அடியாத்தாடி. இந்த நாட்டில் குழந்தை பெற்றுக்கிறவங்களுக்கு பணம் கொடுக்குறாங்களாமே. பச்சை பசேல்னு நாடு எப்படி இருக்குன்னு பாருங்க. உலகத்தின் ஆறாவது பெரிய நாடான ஆஸ்திரேலியாவில் மொத்தமே எட்டு மாநிலங்கள் தான் இருக்கு. எண்பத்தி ஆறு நகரங்கள் இருக்கு. அதில் ஒரு மாநிலம்தான் குயின்ஸ்லாந்து. அதன் தலைநகரம் பிரிஸ்பன். சென்னையில இருந்து சிங்கப்பூர் வழியாக பிரிஸ்பன் வந்தாச்சு. ஏர்போர்ட் வாசல்ல அட யாருங்க இவங்க? புலவர் ராமலிங்கம், மேகநாதன் சார், நம்ம உதயம் ராம் சார், இவங்கெல்லாம் இங்கே என்ன பண்ணுறாங்க? யோசிங்க யோசிங்க, யோசிச்சுக்கிட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா.